Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க பீட்ரூட் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பீட்ரூட் பொரியல் எல்லாரும் செய்யக்கூடியதான் ஒன்றுனாலும் நான் சொல்லிக் கொடுக்குற முறையில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப உங்கள் வீட்டில் செய்ய சொல்லி கேட்பாங்க, நிறைய சாப்பிடுவாங்க. பீட்ரூட் பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த முறையில் நீங்கள் பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப சத்தானது. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வாங்க அதுக்கு என்னென்ன தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். இப்போ பீட்ரூட் வந்து ஒரு 400 கிராம் இருக்குது எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம திருவி சேர்க்குறத விட இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்க்குறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும் பீட்ரூட் பொரியல். குழந்தைங்களுக்குமே இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸாக நம்ம கொடுத்து பழக்கணுன்னா அவங்க காய்கறி திங்கிற அந்த ஒரு இது வந்து அவங்களுக்கு வரும். இப்போ இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை நான் வந்து இது மாதிரி எனக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் திருவி வச்சுக்கலாம். திருவி வைக்கிறத விட இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்குறது ரொம்ப நல்லது. தண்ணியெல்லாம் ஊற்றாமல் நம்ம எடுத்து வச்சுக்கணும், கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் மசாலா அரைக்கணும். அதுக்கு வந்து 4-5 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு ஒரு அரை மூடி தேங்காவை பாதியை கீறி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம தாளிக்கலாம். கடாயில் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுந்து 1 டீஸ்பூன், வெள்ளை உளுந்து எல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துருக்கேன், 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுபடணும். நல்லா செவந்து வந்து அந்த கடுவெல்லாம் நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகாக புட்டு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எப்போதும் நம்ம தாளிக்கிற மாதிரி தான் தாளிக்கணும். ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த முறையில் நீங்கள் பீட்ரூட் பொரியல் செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பீட்ரூட் பொரியல் எல்லோரும் ஒரே மாதிரி தான் வீட்டில் செய்வாங்க. தாளிப்பு கொடுத்துட்டு தேங்காய் பூ துருவி போட்டு செய்வாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை தேங்காவை அதெல்லாம் மசாலாலாம் போட்டு அரைச்சி பூண்டெல்லாம் போட்டு அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லோரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, ஃப்ளேவர் நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களாம் அடிக்கடி பீட்ரூட் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ பீட்ரூட்டு நம்ம சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வந்து நம்ம சேர்த்துட்டு நிறைய தண்ணி வைக்கக்கூடாது. அதுதான் எந்த ஒரு காய் நம்ம சமைக்கும் போது தண்ணி அதிகமாக வச்சிடக்கூடாது. ஒரு பங்கு நம்ம வந்து போடுறோன்னா ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து பீட்ரூட் போடுறோன்னா அதில் 3/4 கப்பு அது அந்த அளவுக்கு தான் நம்ம தண்ணி ஊற்றணும். ரொம்ப தண்ணி ஊற்றினோன்னா அதில் அந்த டேஸ்ட்டு மாறி போயிடும், கலர் மாறி போயிடும், அந்த பீட்ரூட்டில் உள்ள சத்தெல்லாம் நமக்கு போயிடும். வெள்ளை கலரில் மாறும், இல்லைன்னா கருப்பு கலரில் மாறிடும். அது மாறாமல் நம்ம வந்து பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம எந்த இதில் எடுத்தோமோ அதில் ஒரு 3/4 அளவுக்கு தான் தண்ணி எடுத்திருக்கேன்.
இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அது மேலே இருக்கிற மாதிரி தண்ணி வந்து அப்படியே மேலே ஒரு பங்கு மேலே இருக்கிற மாதிரி நம்ம தண்ணி வைக்கவே கூடாது எந்த ஒரு காய் சமைச்சாலும். இப்போ இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வைங்க. சில பேர் குக்கரில் இப்போ வேக வச்சுட்டு தாளிப்பாங்க, அது கூட செய்யலாம். ஆனால் டேரெக்டாக இந்த மாதிரி செய்கிறப்ப தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி தண்ணியெல்லாம் வற்றி அது நல்லா வெந்துடணும். பீட்ரூட் நல்லா வெந்துருச்சுன்னா குழந்தைங்களுக்கு சாதத்துலலாம் போட்டு பரட்டி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வந்துட்டு வற்றிட்டு பீட்ரூட்டும் கலர் சேஞ்ச் ஆகலை பாருங்கள், அதே கலரில் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் பீட்ரூட் பொரியல் நல்லாயிருக்கும். கலர் சேஞ்ச் ஆகிட்டுனா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ நல்லா அந்த ரெட் கலர்லேயே மெயின்டைன் பண்ணி நான் வந்து வதக்கி விட்டுட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் மசாலா சேர்க்குறது தான் இந்த பீட்ரூட்டுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பல பேருக்கு இது தெரியும், தெரியாமல் புதுசாக சமைக்க பழகுறீங்கன்னா இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் கற்றுக்கோங்க. என் சேனலில் புதுசாக சமைக்க பழகுறவங்க கேட்டதுனால நான் நிறைய ரெசிபி போட்டுட்ருக்கேன். உங்களுக்கெல்லாம் கற்றுக்கிற விதமாக தான் நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இறக்கணுன்னா பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் பூ போட்டு கிளறி இறக்குவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி மசாலா அரைச்சி விட்டு நம்ம செய்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளான ஒரு ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பீட்ரூட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பீட்ரூட் பொரியல் யாருக்கெல்லாம் நான் பிடிச்சிருக்கு, இந்த முறையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட்டில். ரொம்பவே நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். இந்த பீட்ரூட் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.